ஹலோ மக்களே, இன்றைக்கி காட்டில் தாங்க இருக்கோம். எங்கள் ஊர் சைடெலாம் காடுன்னு தாங்க சொல்லுவோம், தோட்டம்னு சொல்ல மாட்டோம். அதனால் நான் காடுன்னே சொல்லிக்கிறேன். இந்த லேண்டு வந்து கொஞ்சம் பாறையாகவும் கொஞ்சம் சமமாக இருக்காது. அதுக்கு முன்னாடி விவசாயமும் பண்ணல. அப்பா தான் ஜேசிபி விட்டு எல்லாமே ஒரு இருபது நாள் பக்கமாக அதை க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு, ஈவனாக பண்ணியாச்சு. அதில் நிறைய பெரிய பெரிய கல் இதெல்லாம் இருந்தது. அதை வந்து ஆளுங்களை வச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் காட்டை பார்த்தா ஈவனாலாம் இருக்காது, அங்கங்கே சின்ன சின்னதாக கரடை மாதிரி தான் இருக்கும். பார்க்கவே எப்படி இருக்கும்னா நம்ம ஒரு ட்ரெக்கிங் போகலாம் அப்படின்ற ஒரு ஆசை வரும். இங்கே நிறைய மயில், குரங்கு, காட்டுப்பன்னி இது எல்லாமே இங்கே நிறைய இருக்குது. பார்க்கவே இந்த இடம் ரம்மியமாக இருக்கும். சுற்றியுமே க்ரீனிஷாக தான் இருக்கும். நம்ம சிட்டியில் இருந்துட்டு இந்த இடமெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் ஊருக்கு போகணும் அப்படின்லாம் இஷ்டமே இருக்காது. ஏன்னா அங்கே கரண்ட் இருக்காது, டிவி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊருக்கெலாம் நான் வரல அப்படின்ட்டுருவோம். விவசாயத்துலலாம் பெருசாக லாபம்லாம் இல்லைங்க. நாமளே இறங்கி வேலை செஞ்சால் மட்டும்தான் அதில் லாபம் பார்க்க முடியும். இல்லைன்னா நல்ல காசு வச்சிட்ருக்கவங்க விவசாயம் பார்க்கலாம். கொஞ்சம் மிடிலாக இருக்கவங்கெல்லாம் பார்த்தா ரொம்ப நஷ்டம்தான். ஏன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இங்கே பக்கத்தில் ஒரு நூறு தென்னை மரம் இருந்ததுங்க. மழையே இல்லை சுத்தமாக. அப்போது அந்த மழை இல்லாமல் எல்லாமே செத்துருச்சிங்க. விவசாயமெல்லாம் மாத சம்பளம் மாதிரிலாம் இல்லை, உழைச்சா மட்டும்தான் அதில் லாபம் பார்க்க முடியும். நான் ரொம்ப விவசாயத்தை பற்றி பேசிட்டேன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம விஷயத்துக்கு வரலாம். அன்னைக்கு வந்து மோடமாக தாங்க இருந்தது, வெயில் இல்லை. இல்லைன்னா நானும் அஸ்வந்தெல்லாம் இவ்வளோ வேலைலாம் செய்ய முடியாது. ஆனால் அந்த வேலை செய்கிற அக்காங்கெல்லாம் எப்படி தான் வேலை செய்கிறாங்களோ தெரியல. காலையில் ஏழு மணிக்கெல்லாம் வந்துடுறாங்க. அப்புறம் இன்னொன்று சொன்னாங்க, அவங்களுக்கு யாருக்கும் பிபி சுகரு எதுவும் கிடையாது. காலையில் ஒரு நேரம் சாப்பிடுவாங்களாம், நைட்டு திரும்பவும் போயிட்டு ஏழு மணிக்கு சாப்பிடுவாங்களாம். அதோடு அவங்க ரெண்டு நேரம் தான் சாப்பிட்றது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் என் பையனுக்கும் நல்ல ஃபிசிக்கல் வேலைங்க. கொஞ்ச நேரத்துக்கு மேலே அவன் எந்த வேலையும் செய்ய மாட்டான். ஆனால் இதுதான் ஒரு மணி நேரமாக இந்த வேலை செஞ்சுருக்கான் என் பிள்ளை. எனக்கும் என் பையனுக்கும் ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வந்திருந்தாங்க அம்மா. காட்டிலேயே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பாடு பேக் எடுறா அப்படின்னு சொல்லி எடுக்க சொன்னால் அப்படியே சாப்பாடு கொட்டிட்டாங்க. அதான் கீழே எல்லாம் கொட்டி கிடக்குது. நாங்கள் சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா கிளம்பியாச்சுங்க வீட்டுக்கு. இதுதான் கிணறு. கிணறு பாருங்கள், கிணத்துக்கும் நிலத்துக்குமே வித்தியாசம் இல்லாத அளவுக்கு தண்ணி நிரம்பி இருக்குது. இந்த டைம் எல்லாருமே நெல் விளைவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். தோட்டத்தில் இருக்கிறவங்களுடைய ஆடு கோழி தான் இது. லெமன் செடி, ஆர்கானிக் லெமன் செடிங்க இது. ஒரு நாளைக்கு முன்னாடி தாங்க மழை வந்தது. அதனால் ஃபுல்லாக காலெல்லாம் சேராயிருச்சு. என்னுடைய செருப்பெல்லாம் அந்துருச்சு, கா நடக்கவே முடியல. அம்மாவுக்கு அறுபத்தேழு வயசு இருக்கும், அவங்க கூட முன்னாடி நடக்கிறாங்க.
பூரா வேறு பெருசாக இருந்தது, அதை பார்த்துட்டேன் நான். அப்புறம் ஒரு வழியாக ரோடுக்கு வந்தாச்சு. இந்த கல் வந்து சுமை தாங்கிங்க. எங்கள் தாத்தா பஞ்சாயத்து தலைவராக இருக்கும்போது அறிஞர் அண்ணா வந்து இந்த சிலையை திறந்து வச்சாங்களாம். வந்து எங்கள் அம்மாவும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. என் பையனுடைய தொந்தரவுக்கு நடுவில் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். அப்பா இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.